Ranipet low budget sir அட்டகாசமா தெல்ல தெளிவா செம்ம குவாலிட்டியா நிறைய வண்டி கடல் மாதிரி சார் வண்டிங்க. நிறைய வண்டி வந்து பாருங்க. இன்னைக்கு ஷாப் வீடியோ போடுறேன் பாருங்க. சில முக்கியமான விஷயமும் சொல்கிறேன், கேட்டு தெரிஞ்சுங்க. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா எண்ணம் போல் வாழ்க்கை சார். நம்ம வாழ்க்கை நம்ம எண்ணம் போல் தான் வாழ்க்கையே. இனிமேல் நீங்கள் நிறைய வண்டி நேற்று சோல்ட் அவுட் ஆச்சு. நாளைக்கு பாருங்கள், நாளைக்கு ஆஃப் டே இருக்குது, சண்டே வேணுன்ற வந்து எடுத்துன்னு போகலாம். நிறைய வண்டி பற்றி சொல்கிறேன் பாருங்கள். பாருங்கள், வண்டி பற்றி சொல்கிறத விட ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன் கேட்டுங்க. சென்ட்ரல் விஷயம் விஷயமா சொல்கிறேன் பாருங்கள். அதாவது பணமும் பட்டாம்பூச்சியும் ஒன்று சொல்லுவாங்க. எப்படின்னாக்கா ஒரு அழகான பட்டாம்பூச்சி பறந்து ஓடுதுனாக்கா பின்னாலேயே ஓடுவாங்க அந்த அழகான பட்டாம்பூச்சி பிடிக்கிற மாதிரி. ஆனால் அது பறந்து ஓடிடும். பணம் கூட அப்படித்தாங்க, பணத்தை சம்பாதிச்சு ஓடினே இருப்பாங்க, ஆனால் பிடிக்க முடியாது. ஆனால் அழகாக உனக்குன்னு ஒரு கார்டன் ஆரம்பிங்க, மொத்த பட்டாம்பூச்சி அந்த அந்த கார்டனுக்கு வந்துடும் பட்டாம்பூச்சி. அதுக்கு என்ன அர்த்தம்னு சொல்கிறேன் பாருங்கள். அழகாக ஒரு தொழில் ஆரம்பிங்க, என்னை மாரி ஆரம்பிங்க. ஏன்னா நான் வளர்ந்து வந்ததுக்கான காரணம் சொல்கிறேன். என்னை மாரி ஆரம்பிங்க, மொத்த பட்டாம்பூச்சி இங்கே வரும். ஆனால் ஆரம்பிக்கிறது ரொம்ப கஷ்டம்தான், இல்லை சொல்ல. முயற்சி பண்ணால் கண்டிப்பாக முடியாதுன்னு ஒன்று கிடையாது. பண்ணி பாருங்க, நல்லா இருப்போம். எண்ணம் போல் வாழ்க்கை, பணமும் பட்டாம்பூச்சும் ஒன்று. பாருங்கள், அட்டகாசம் வண்டி சொல்கிறேன் பாருங்கள். அதிரடி ஆஃபரில் நிறைய வண்டி தரப்போகிறேன். சூப்பரான சாண்ட்ரோ பாருங்கள், ரெண்டாயிரத்தி பத்து மாடலு, ரெண்டு ஓனரு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தோன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் கஸ்டமரு ரெண்டு ரூபாய் கேட்குறாங்க, ஒன்னாயிரம் ரூபாய் ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் தந்துடலாம். அடுத்து பாருங்க, இயானு ரெண்டாயிரத்தி ஜென் எஸ்டிலோ ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலு, ஓனர் பார்த்தினாக்கா ரெண்டு ஓனரு, ரெண்டு ரூபாய் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசியே தரேன். ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலு ரிஸ்ட்டு ஹுண்டாய் ஐ டுவெண்ட்டி, கஸ்டமர் ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். ஸ்கோடா ஃபேபியா பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலு, ரெண்டு ஓனரு, கஸ்டமர் ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. ரெண்டு ரூபாய் கேட்குறாங்க, ஒன்று எழுபத்தஞ்சு பண்ணலாம். ஐ டுவெண்ட்டி பெட்ரோலில் வந்து பாருங்க, முப்பது பேப்பர் கரண்ட்டு, ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தோன்னா சீப் அண்ட் பெஸ்ட் எவ்வளோ கேட்டினாக்கா கஸ்டமர் ரெண்டு ரூபா கேட்குறாங்க. கிட்ட வாங்க, ஒரு ஒன்று தொண்ணூத்தஞ்சு தருவாங்க. அட்டகாசமாக ஸ்கார்பியோ பாருங்க, ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு, சாரி சாரி ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலு, ரெண்டாயிரத்தி முப்பது பேப்பர் கரண்ட்டு. கஸ்டமர் நாலு ஐம்பது கேட்டு நாலு ரூபாய் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, ஒரு மூணு எழுபத்தஞ்சி, மூணு அறுபத்தஞ்சி, மூணு ஐம்பது, மூணு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, அத்தையும் உடச்சி வாங்கி தருவேன். சூப்பராக வண்டி. ஹுண்டாய் வெர்னா ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சு ரிஜிஸ்டர், ரெண்டு ஓனரு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தோன்னா நாலு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசிய தர. டீசல் வண்டி. டாடா டைகர், டாடா டியாகோ ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், ஒரே ஓனரு, நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் கேட்குறாங்க. நாலு முப்பத்தஞ்சு தரலாம். ஹுண்டாய் ஐ டென்னு ரெண்டாயிரத்தி ஏழு எட்டு ரிஜிஸ்டர், முப்பது பேப்பர் கரண்ட்டு. நம்ம தரப்போ ரேட்டு பார்த்தோன்னா சீப் அண்ட் பெஸ்ட் எவ்வளோ கேட்டீங்கன்னாக்கா கஸ்டமரு ரெண்டு ரூபாய் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு, பதினெட்டு மாடலு, ஓனரு பார்த்தீங்கன்னாக்கா ஒரே ஓனரு, சாரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலு, ஒரே owner, Alto K ten, Alto eight hundred. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் கஸ்டமர் நாலு ரூபாய் நாலு உடச்சி வாங்கி தரேன் வாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சார் இது ஆல்டோ எயிட் ஹண்ட்ரடு. அட்டகாசமா ரெனால்டு டஸ்டர் சார் வண்டியா இது? ஐயா ஐயா தரமான வண்டி சார். ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், ஒரே ஓனர். நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட் எவ்வளோ கேட்டீங்கன்னாக்கா கஸ்டமர் பார்த்தீங்கன்னாக்கா நாலு ஐம்பது கேட்குறாங்க. கிட்ட வாங்க, ஒரு நாலு பத்து, ஒரு நாலு ரூபா, மூணு தொண்ணூத்தஞ்சு சுகுராக கொடுப்பாங்க, குறைச்சிட மாட்டாங்க இதை. ஃபோர்டு ஃபிகோ ரெண்டாயிரத்தி பத்து மாடல், ரெண்டு ஓனர். நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் ஒரு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரம் தரலாம். கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். பாஸ் பண்ணு. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மாடலு, ரெண்டு ஓனரு. கஸ்டமர் பார்த்தினாக்கா அஞ்சு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. ஆறாயிரம் ரூபாய் கேட்டுங்கிறாரு. கிட்ட வாங்க, ஒரு ஆறு ரூபாய் அஞ்சு தொண்ணூறு பண்ணுவார். அடுத்து பாருங்க, இண்டிகா விஸ்டா ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டு ரிஜிஸ்டர், ரெண்டு ஓனரு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தோன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் வெறும் தொண்ணூத்தஞ்சு ரூபாய் தருவாங்க சார். நிறைய கடல் மரிச வண்டி, இங்கேருந்து வெளியே வரைக்கும் இது வண்டிங்க. அதாவது வோல்ஸ் வேகனில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆமியோ சூப்பராக வண்டி, ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு ரிஜிஸ்டர், ஓனர் சிங்கிள் ஓனரு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தோன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் எவ்வளோன்னு கேட்டீங்கன்னாக்கா கஸ்டமர் பார்த்தீங்கன்னாக்கா அஞ்சு ரூபாய் கேட்குறாங்க, நாலு தொண்ணூறு பண்ணலாம். டாட்டா சுமோ ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடலு, ரெண்டாயிரத்தி முப்பது ரூபாய் பேப்பர் கரண்ட்டு, செம்மேச வண்டி. கஸ்டமரு ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. அந்த அளவுக்கு வண்டி ஒர்த்து. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி சேர்த்து தரேன். முப்பது ரூபாய் paper current, A C power steering roof A C எல்லாம் டாட்டா சுமோ கேட்டுங்க. தெளிவான body. Fancy number one T one two three four. வண்டி நம்ம காமிச்சிரு.
இண்டிகோ மான்சா, அதாவது மான்சாவில் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி பத்து மாடலு பதினொன்று ரிஜிஸ்டரு. கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. கெட்டவங்க ஒன்று அறுபது ஒன்று ஐம்பத்தஞ்சு சுகராக கொடுப்பாங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணு ரிஜிஸ்டரு, ஓனர் ஒரே ஓனர், கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குது. நாலு ஐம்பது கேட்குறாங்க. கிட்ட வாங்க, ஒரு நாலு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கொடுத்துடலாம். அருமையான வண்டி ஸ்கார்பியோ, வெளியே போயினே இருக்குது இன்னும் கூட. ஹுண்டாய் வெர்னா பாருங்கள், ரெண்டாயிரத்தி பத்து மாடல் பதினொன்று ரிஜிஸ்டரு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, டீசல் வண்டி முன்ன பின்ன பேசி எடுத்துறேன். பாஸ் பண்ணு. அமேஸ் பாருங்கள், ரெண்டாயிரத்தி பாஞ்சு மாடலு, ஒரே ஓனரு. கஸ்டமர் பார்த்தீங்கன்னாக்கா நாலு ரூபாய் கேட்டு மூணு எண்பது கேட்குறாங்க. லோன் வேணால் நாலு லட்சம் லோனே வாங்கி தரேன். டீசல் வண்டி ரெண்டாயிரத்தி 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 பதினாறு பதினேழு ரிஜிஸ்டரு. ஓனர் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு ஓனரு, சிங்கிள் ஓனரு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. ஒரு அஞ்சு ரூபா நாலு லட்சத்தி தொண்ணூறாயிரம் தராங்க. ஸ்விஃப்ட்டு விடிஐ டீசல் வண்டி, நிறையா வண்டி இருக்குது. வாங்க, இந்த சேனலை கமெண்ட் இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் வீடியோ லைவாக வரும். நிறைய வண்டி வந்துக்குது. என்னைக்கும் சொல்கிறேன் பாரு சார், பெத்த தாய் தகப்பனை மட்டும் விட்டுறாதீங்க. அம்மா அப்பா தான் உலகம், தெய்வம் எல்லாமே. நம்ம அதிகாரம் இருக்காங்க. லாஸ்ட்டாக டீசல் பெட்ரோல் நீங்கள் வர்றீங்க, நான் தர்றேங்க. எப்படியா ஏசி போட்டால் சில்லுன்னு இருக்கும், வண்டியை பார்த்தா சும்மா கும்முன்னு இருக்கும். பாரு, நம்ம ரெண்டு பேரும் அரியும் அப்பும் பேசுவ பாரு, கோட்டு போட்டு பேசுவார் அப்பு. பார் இந்தா
வணக்கம் ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் குட்டி மணி பேசுறாங்க. அட்டகாசமான அருமையான தெல்லம் தெளிவான குவாலிட்டியான வண்டி வந்து பாருங்க. ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு. பாருங்க, இப்ப வீடியோ போடுற பாருங்க, இடில இருந்து தெரி விடுவாங்களாண்டி வீடியோவை பாருங்க. இப்போ நம்ம அண்ணா பேசுவா பாருங்க.
பாருங்க சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் குட்டி சரவணன் பேச பாருங்க. அங்காண்டி ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். அப்பா சொல்லாரு நடுவில் நல்லா பேசணும்னு சொல்லிட்டு நான் சொல்ல போகிறேன் பாருங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா அப்பா அப்பா பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா படிக்கவும் சொல்லுவார், நானும் நல்லா படிப்பேன். அப்பா வந்து படிக்கவும் சொல்லுவார். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சண்டேஸ் டைமில் ஹாலிடே டைம் ஹாலிடே டைமில் வந்து கடைக்கு கூட்டிட்டு வந்துடுறாரு. கொஞ்சம் கொஞ்சமாக இந்த தொழிலை பற்றி கொஞ்சம் க இந்த கார் பிஸ்னஸை பற்றி எப்படி பண்ணலாம், தொழிலை பற்றி கொஞ்சம் கற்றுக் கொடுப்பாரு. அது மூலிமா கொஞ்சம் நாங்கள் வந்து நாலேஜ் க்ரோத் பண்ணிக்கிறோம். படிப்போம் படிப்போம், தொழிலும் எனக்கு கற்றுக்கூடாது. ஆனால் இந்த மாதிரி அப்பாலாம் எனக்கு கடையை குத்து வச்சுக்கணும். சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா படுறா வீட்டில் ஏறா அப்படின்வாங்க. ஆனால் அப்பா கடைக்கு கூட்டின்னு வந்து தொழிலும் கற்றுக் கொடுத்து படிக்க வைப்பார். பாருங்கள், இந்த மாதிரி கடிதம் குத்து வச்சுருக்கணும். எனக்கு நான் காரை பற்றி எனக்கு எல்லாமே தெரியும், எல்லாமே தெரியும். நானும் ஃப்யூச்சரில் பண்ணலான்னு தான் இருக்கேன். வாங்க அங்கிள் ஆண்டி, நல் நல்லா இருப்போம். சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காத பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. ஏசி போட்டாச்சுன்னு இருக்கும்,
வண்டியை பார்த்தா சும்மா கும்முன்னு இருக்கும். நீங்க வர்றீங்க
நாங்கள் தரேங்க பெட்ரோல் பணத்தோட வரீங்க,
டீசல் பாருங்க, வந்தா காரோட போறீங்க.
வந்தவன் காரோட போறீங்க.
பாருங்க அங்கிள் ஆண்டி, ஆ பாருங்க, அது சொல்லிட்டு சொல்றதுக்கு வந்துட்டேன். மாமா மச்சா சித்தப்பா பெரியப்பா வாய் ஓர குத்தி இடுப்புல குத்தி பாருங்க. டபுள் ஏர் பேக் சும்மா டபுள் டபுள் பாருங்க அங்கிள் ஆண்டி.
டமால் டமால்.
ஃபர்ஸ்ட் மந்த் சேனல் பாருங்க, லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணிட்டு பார்த்தா நாங்க போற லைவ் வராங்க ஆண்டி. கிளிக் பண்ணிட்டு பாருங்க. நன்றி நன்றி வணக்கம் அங்கிள் ஆண்டி.
அடுத்து பாருங்கள் பொலிரோ, சமான பொலிரோ, அட்டகாசமாக இருக்கா. ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சு ரிஜிஸ்ட்ரு, சிங்கிள் ஓனரு. ஆனால் வண்டி சேல்ஸ் ஆயிடுச்சு. நான் என்ன பண்ணுறது, உள்ளே வந்த உடனே விற்றுட்டாங்க வண்டியை, எடுத்துட்டாங்க, அட்வான்ஸ் பண்ணிட்டு போயிடறாங்க. ஷிஃப்ட் வந்து ரெண்டாயிரத்தி பத்து மாடல், ரெண்டு ஓனர். நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் ரெண்டும் போய் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, ஒரு ரெண்டு பாஞ்சு ரெண்டு பத்து கூட கொடுத்துருவாங்க. பத்து மாடலு. ஃபோர்டு ஃபிகோ ரெண்டாயிரத்தி பதினொன்று, ரெண்டு ஓனரு. கஸ்டமர் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு ரூபாய் கேட்குறாங்க, ரெ ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம், ஒன்று எண்பத்தஞ்சு கொடுத்துருவாங்க. இந்த வண்டி பாருங்கள், Volkswagen Vento sir, Skoda sir, Vento Skoda sir, நல்லாயிருக்கும் வண்டி. கஸ்டமர் நாலு ரூபாய் கேட்குறாங்க. ஒரு மூணு ஐம்பது, ஒரு மூணே கால், ஒரு மூணு பத்து, ரெண்டு லட்சத்தி தொண்ணூறுரூவா கொடுப்பாங்க சார். பதினாலு மாடலு. சாண்ட்ரோ ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், ரெண்டு ஓனர். நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் கஸ்டமர் ரெண்டே கால் ரூபா கேட்டு ரெண்டு பாஞ்சு கேட்டு ரெண்டு பத்து கேட்குறாங்க. அதுமாதிரி குறைக்க மாட்டாங்க. பன்னெண்டு பதிமூணு ரிஸ்ட்டு. இயான் பாருங்கள், இது சவுலெட்டு என்ஜாயி ரெண்டாயிரத்தி பதிமூணு, ரெண்டு ஓனர். நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி எடுத்து தரேன். சூப்பராக வண்டி. ஒரு மூணு நாற்பது மூணு முப்பத்தஞ்சு கொடுப்பாங்க. ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்று ரிஜிஸ்ட்ரு சாண்ட்ரோ பாருங்கள். நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் எவ்வளோ கேட்டிங்கன்னா கஸ்டமர் ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் கேட்குறாங்க. ஒன்று எழுபத்தஞ்சு ஒன்று அறுபத்தஞ்சு சுகராக கொடுப்பாங்க. விட்றாதீங்க, நல்லா இருப்போம், எண்ணம் போல் வாழ்க்கை சார். நாங்கள் வந்து கூட்டு குடும்பம் சார். நாங்கள் நாங்கள் பதினாலு பேர் சார். நாங்கள் எங்கள் தம்பிக்கு மேரேஜ் ஆச்சு, எனக்கு மேரேஜ் ஆச்சு. நான் ஏன் சொல்கிறேன்னா என் அனுபவத்தில் சொல்கிறேன். எங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு, எங்கள் அப்பா சைட்லேயும் சண்டை இருக்காது, எங்கள் மாமனார் சைட்லேயும் சண்டை இருக்காது. இதுக்கு ஒரு உதாரணமே இருக்குது, நீங்கள் கூட ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஏன்னாக்கா ஒரு கல்யாணம் பண்ண சொல்ல பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணும் புள்ளையும் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது சொந்தக்கார கூப்பிடு, நான் வேணான்னு சொல்ல, எதுவாக இருந்தாலும் சம்மந்தி டு சம்மந்தி, உனக்கு என்ன நகை வேணும், உனக்கு என்ன வேணும்னு அவங்கள கேளுங்க. உங்கள் ரெண்டு குடும்பத்தாருக்கும் சேர்த்து வச்சு பேசி அதுக்குள்ளே முடிச்சுங்கோ. சென்ட்ரா யாருன்னா ஒருத்தர் நோய்ச்சி விட்டினா ஆட்டை கழிஞ்சிரும், ஆட்டத்தை கழிச்சு விட்ருவாங்க. அதனால் சொல்கிறத கேளுங்க, பத்திரிக்கை கொடுங்க, சொந்தக்காரன் வந்து பார்க்கட்டும், கல்யாணத்தை மனசார வாத்திட்டு போகட்டும். எதுவாக இருந்தாலும் கஷ்டம் நஷ்டம் எதுவாக இருந்தாலும் உங்கள் ரெண்டு குடும்பத்துக்கூட கலந்து அதுக்கு என்ன வேணுமோ தேர்ந்தெடுத்துங்க.
எங்களுக்கு எங்கள் அப்பா வந்து எங்களுக்கு பண்ணது இன்ன வரைக்கும் எந்த இதுவும் கிடையாது. எனக்கு பதினேழு வயசு, என் தம்பிக்கு பதினேழு வருஷம் ஆகுது கல்யாணம் ஆகி. எந்த ஒரு சிக்கல் இல்லாத நல்லா போயினுக்குது. இனிமேலும் வரக்கூடாதுன்னு ஆண்ட ஆண்டவனை வேண்டிக்கிறேன். நல்லா இருக்கணும். இதே பாருங்கள். ஏன்னா எனக்கு வந்து பத்து சவரம் நகை போட்டாங்க, கல்யாணம் பண்ணிக்கினேன், நல்லா வாழ்க்கை போயினுக்குது. இன்னொரு மூணு சவரம் போட்டால் நல்லா இருக்கும், போட மாட்றாங்க. என்ன பண்ணுறது, பண்ணேன்ட்டேன். எங்கள் வீட்டுக்காரம்மா கேட்டே கேட்டேன், திரு பதினேழு வச்சா கல்யாணம் ஆயிடுச்சே, இன்னும் ஏன் இன்னொரு சவரம் போட்டு சவரம் போட்டு கொடுன்னு கேட்டால் போன அனுப்பிச்சிட்டு போக கூட மாட்றாங்க. நான் எப்படி வந்தேன், நான் அப்படியே அனுப்பு, நான் போகிறேன்னா என்ன பண்ணுறது? அதனால் எண்ணம் போல் வாழ்க்கை. காசு பணம் சவரம்லாம் முக்கியம் இல்லை சார். வந்து நல்ல மாரி வச்சுருந்தா அதே போதும் சார். போக சொல்ல ஒன்று எத்து முடிப்பதில்லை, நல்லா இருப்போம். எண்ணம் போல் வாழ்க்கை. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் இது வீடியோ லைவாக வரும். நீங்கள் வர்றீங்க, நான் தர்றேங்க. டீசல் பெட்ரோல் எங்கள் அப்பா சொல்லுவாள் பார், பனை மரத்தில் வவாலா இந்த சரவணுக்கே சவாலா. அது மாதிரி எங்கள் அப்பா அறிவு கலக்கிட்டாங்க பாருங்க, தூள் கலக்கிட்டாங்க பாருங்க. சென்டர் வீடியோ போடுறேன் பாருங்கள், நல்லாயிருப்போம். நிறைய வீடியோ சோல்ட் ஆகிடுச்சு சார். அடுத்த முறை போடுற கோலு பெரிய பாலு கோலு தூக்கி போயிட்டு கோடையில் போட போகிறோம் பாருங்க. அடுத்து இறங்க போடுற பாருங்க அதிரடி ஆஃபரில். நம்ம கடை ஆரம்பிக்கிறதுக்குள்ள இந்த டேட்லேருந்து இன்னி டேட்லேருந்து சொல்லி அடிக்க போகிறேன். ஆயிரம் வண்டி விற்று காட்ட போகிறேன். எவ்வளோ? ஆயிரம் வண்டி விற்று காட்ட போகிறேன். எத்தனை நாள் அது கூட ஒரு நாளில், ரெண்டு நாளில், மூணு நாள் இல்லை, கரெக்டாக இன்னிலேருந்து கரெக்டாக முப்பத்தி மூணு நாள் இருக்குது. கரெக்டாக நம்ம கடை ஓப்பன் பண்ணுறதுக்கு முப்பத்தி மூணு நாளில், இன்னிலேருந்து முப்பத்தி மூணு நாளில் ஆயிரம் வண்டி விற்று காட்ட போகிற சரணா. என்னால் முடியுமா முடியாதான்னு சொல்லிட்டு கமால் நீங்கள் சொல்கிறீங்க. எப்படியா சரவணா உன்னால் முடியும் அப்படி கமால சொல்லு பால யாரான்னு சொல்லிட்டு. எத்தனை வண்டியா? ஆயிரம் வண்டியை தெறி கொண்டு போடுறா. போடுற கோல் பால ஃபுட்பால் எடுத்து போயிட்டு கரெக்டாக போஸ்ட்டில் போடணும். விட மாட்டேன் சரவணா. எப்படியா ஆயிரம் வண்டி இப்பனா வித்து காட்டுவோம். நம்மளால முடியாதது கிடையாது, வராது, தெரியாது, போவாது, முடியாதுன்ற வார்த்தை சரவணன்கிட்ட கிடையாது. வச்சு காட்டுவோம் சார். எப்படியா ஆயிரம் வண்டி விற்று காட்டுவோம், தெறிக்க விடுவோம். ஒரு சின்ன ஒரு எக்ஸாக்ட் சார், எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுங்க, உன்னால் முடியும் கண்டிப்பாக. என்ன சரவணா நீ வீடியோ போடுற, நல்லா பண்ணுற, உன்னால் வண்டி விற்று விற்று காட்டுற, சும்மா சொல்கிறான் நான் கஸ்டமர். நீங்கள் என்ன பண்ண வண்டி வாங்குறீங்க மாத்தட்டு சொல்லுங்கள், நான் வண்டி வாங்குறேன், சரணாட்ட வண்டி வாங்கினேன் நான், இது என் வண்டி, நான் பணம் கொடுத்து வாங்கினேன்னு சொல்லிட்டு மாறு தட்டு ஒருத்தர் வீடியோ சொல்லிட்டு போகிறீங்க எல்லாருமே. நீங்கள் என்னை பார்த்து சொல்லிட்டா சார் என்ன அவமானம் போய் சார் எனக்கு.
முதல்ல வருவாங்களாம், வண்டி எடுப்பாங்களாம், சும்மா பார்த்து நான் எத்தனை சொல்லிட்டு போகிறேன்றாங்க. எப்படி இருக்கும் சொல் போகலாம். வாகனங்கள் வெயிறு ஏரியும், வித்தவனுக்கு எவ்வளோ வெயிறு ஏரியும். என்ன சொல்கிறேன் சார் இந்த வார்த்தை? விட மாட்டேன் சரவண. வண்டி எடுக்கிறீங்க, நான் வண்டி வாங்கினேன், சரவணன் வண்டி வாங்கினா மாறு தட்டி சொல்லணும், விடக்கூடாது. ஆயிரம் வண்டி விற்கிறோம் சார், விற்று காட்டுவோம் சார். நீங்கள் வர்றீங்க, நான் தர்றேங்க. டீசல் பெட்ரோல் ரெண்டு ஏர் பேக் டமால் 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 விடக்கூடாது சார். சரவணால முடியாதுமே கிடையாது சார். நல்லா இருப்போம், எண்ணம் போல் வாழ்க்கை. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். இன்னும் நிறைய சந்தெல்லாம் நிறைய வண்டிக்கு சார். அப்படியே சுற்றி காட்டு.
அங்கிளாண்டி கடோ மாரி இருக்குது அங்கிளாண்டி. அந்த பழைய கடை நம்ம வீடியோ போட்டோமே, அதோட அதிகமாக டபுள் மடங்காகுது. அறுபது வண்டி எழுபது வண்டி கிட்ட கிட்ட இருக்குது. வெளியே பார்த்தா ஃபுல்லாக ஃபுல்லாக நின்றுக்குது, உள்ளே பார்த்தா ரெண்டு ரூபா மூணு ரூபா நின்றுக்குது. வண்டியாக இது கடல் மாரி இருக்குது. தயவு செஞ்சு வந்துருங்க அங்கிளாண்டி. எங்கே இருந்தாலும் பணம் புரட்டிக்கிட்டு அப்படியே எடுத்துன்னு வந்து கார் வாங்கிடுங்க. நம்ம ஆயிரம் காரை வந்து அச்சீவ் பண்ண போகிறோம். கண்டிப்பாக அப்பா பண்ணுவார், எனக்கு நம்பிக்கை இருக்குது. உங்களுக்கு நம்பிக்கை இருக்கணும். இருப்ப அதை கா ஆயிரம் காரை விற்போம், விற்று காட்டுவோம். ஆயிரம் காரை விற்று எல்லார் முகத்துல கறியை பூசுவோம் பூசுவோம். சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காத பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க அங்கிளாண்டி. மேலும் மேலும் வீடியோ தொடர்ந்து வரணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்டலாம் ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து கார் எடுக்கட்டும் உங்கள் மூலியமாக. நன்றி, வணக்கம் அங்கிளாண்டி. கமெண்டில் சொல்லுங்கள், அப்பா பண்ணுவாரா பண்ண மாட்டான்ட்டு. காரை விற்கிறோம், கறியை பூசுகிறோம். ஆமாம், அதே மாதிரி பாருங்கள், ஆயிரம் கார் விற்போமா இல்லைன்னு சொல்லிட்டு ரெட் டாட் கமெண்ட் பண்ணுறேங்க. வாங்க, நன்றி, வணக்கம் அங்கிளாண்டி.